ஹலோ ஆல், இந்த பாக்கெட் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? நம்ம கவர்மெண்ட்ல கொடுக்குற சத்து மாவு தான். குட்டீஸ் இருக்கிற எல்லா வீட்லயும் இந்த பாக்கெட் நிறையவே கிடக்கும். ஆனா வந்து இது என்ன பண்றது, புட்டு அவிப்பாங்க, கொழுக்கட்டை செய்வாங்க, நிறைய செஞ்சு கிட்ஸுக்கு கொடுப்பாங்க. பட் ஆனா கிட்ஸுக்கு இந்த மாதிரி கொடுத்து பாருங்க, ரொம்ப லைக் பண்ணுவாங்க. கப் கேக்ஸ் இது வந்து நான் வந்து குட்டி பாப்பாக்காக கப் கேக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தேன். என்னோட ஆஃபீஸ் மேட் அண்ணா வந்து அவங்க பாப்பாக்காக ஆர்டர் பண்ணது தான். கப் கேக்ஸ் அண்ட் குக்கீஸாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ பாப்பாக்காக பண்ணது தான். இந்த மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் இந்த வாட்டி இப்படி ஒரு கப் கேக்ஸும் குக்கீஸும் கொடுத்து பாருங்க, ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. சத்து மாவுல உள்ள சத்து சொல்லவா வேணும்? என்னென்ன சத்து இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. கோதுமை மாவு, வெல்லம், சோயா மாவு, நிலக்கடலை, கேழ்வரகு மாவை வந்து ஸ்ப்ரவுட்ஸ் மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இந்த குக்கீஸை நான் அண்ணா கிட்ட ஆஃபீஸில் கொடுக்கும் போதே என்னோட ஆஃபீஸ் மேட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. செம்ம அரோமா. அது மட்டும் இல்லை, எல்லாரும் டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னாங்க.